நண்பர்களே, நாங்கள் இதை அத்தனையும் நாட்டுக்காகத்தான் செய்கிறோம். இவர்கள் நாட்டு ஒற்றுமை பற்றி பேசுகிறார்கள். நாங்கள் ஒற்றுமைக்காக பண்டித ஜவஹர்லால் நேரு பல பத்திரிகைகளை வெளியிட்டார். நேஷனல் ஹெரால்டு, கௌமி ஆவாஸ் மற்றும் நவ்ஜீவன் போன்ற 3 செய்தித்தாள்கள் இந்தியிலும் ஆங்கிலத்திலும் உருதுவிலும் வெளியிடப்பட்டன. இந்த பேப்பர்கள் மக்களை விழிப்படையச் செய்து சுதந்திரத்திற்காக அவர்களை போராட வைத்தது. இந்த செய்தித்தாள்களை உயிர்ப்புடன் வைத்திருக்க திருமதி சோனியா காந்தி கடுமையாக உழைத்தார். ஆனால் இன்று பாஜகவினர் அவர் மீது அமலாக்கத்துறை மூலம் வழக்கு தொடுக்கின்றனர். அவரை சிறைக்கு அனுப்பும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த அரசு ஒருபோதும் போராடியதே இல்லை. நாட்டுக்காக ஒரு உயிரை கூட தந்ததில்லை, ஒரு சொட்டு ரத்தம் கூட சிந்தியதில்லை. ஆனால் அதே அரசியல் கட்சிதான் நம் கட்சித் தலைவர்களை சிறைக்கு அனுப்பும் வேலையில ஈடுபட்டு வருகிறார்கள். நாங்கள் அஞ்ச மாட்டோம், பணிய மாட்டோம். யாரும் எங்களை தலைவணங்கச் செய்ய முயன்றால் நாங்கள் அவர்களை தலைவணங்கச் செய்து விடுவோம். சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் இந்த அரசு எங்களிடம் பணிந்து விட்டது. நமக்கு பணிந்து போகும் அரசு தேவையில்லை, மற்றவர்களை பணிய வைக்கும் அரசுதான் வேண்டும். நம் ராகுல் காந்தி ஐயா இந்த அரசை பணிய வைத்துள்ளார். உங்களுடைய பக்கபலத்தை கொண்டுதான், உங்கள் ஆசிர்வாதத்தால், உங்கள் ஆதரவினால்தான் இதை நாங்கள் செய்துள்ளோம். இதை நாங்கள் மக்களுக்காக செய்தோம். எங்கள் வீட்டுக்காகவோ வேற யாருடைய குடும்பத்துக்காகவோ இதை செய்யவில்லை. அதே போல இந்த நேஷனல் ஹெரால்டு பேப்பர் தேச விடுதலைக்காக போராட பண்டித் ஜவஹர்லால் நேரு தொடங்கி இதற்காக 10 ஆண்டுகள் ஜெயிலுக்கு சென்றார். பிஜேபி காரர்கள் யாராவது ஜெயிலுக்கு போயிருக்கிறார்களா? சுதந்திர போராட்டத்துக்காக போராடி பிஜேபி காரர்கள் யாராவது ஜெயிலுக்கு போயிருக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? பிஜேபி, ஜனசங்க, RSS காரர்கள் யாராவது போயிருக்கிறார்களா? இப்படிப்பட்டவர்கள் தேசபக்தி பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.